Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வானலை அடுப்பில் வச்சாச்சு. வானல் வந்து நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காயணும். எண்ணெயும் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா கடுகு வந்து வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய சைஸு வெங்காயம் 4 பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 10 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து 2 நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் தக்காளி. அது கூட மஞ்சள் தூள் வந்து 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். போட்டு இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையும் நல்லா பரவலாக கிண்டி விடலாம். இந்த மாதிரி தாங்க கிண்டணும். நல்லா கிண்டியாச்சு. தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விடலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாம். தொக்கு செய்யும் போது இந்த அளவில் தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு கிளாஸு. இப்போ மூடி போட்டு நம்ம மூடிடலாம். நல்லா கொதிக்கணும்.
நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா? இதே போல் தான் கொதிக்கணும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் திக்காகணும். மூடி போட்டு மூடிட்டேங்க. இப்போ மறுபடியும் திறந்து பார்ப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு குழம்பு நல்லா தொக்குக்கு சுண்டி வந்திருக்கு பார்த்திங்களா? நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா கிண்டி விடணும், அடி பிடிக்காத அளவுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கிண்டனா போதுங்க. இப்போ நான் முட்டை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம தொக்கு செய்யும் போது இந்த அளவு முழுசாகவும் போடலாம், அதே போல் பாதியாகவும் வெட்டி போடலாம், நம்ம இஷ்டம்தான். அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையுமே தொக்கில் ஆட் பண்ணுறேன். ஒன்று ஒன்றா வைக்கிறேங்க. அந்த கரு வந்து உள்ளே இருக்கிற முட்டை கரு வந்து உழக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து பொறுமையாக எடுத்து வைங்க. அவ்வளோதான். எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். கிண்டி கொடுத்துக்கலாம். எல்லாம் சூப்பராக எல்லாம் ஒன்றோடு ஒன்று பரவுற மாதிரி தொக்கோட கலக்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா கிண்டி கொடுக்கணும். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு நான் சூப்பராக கிண்டி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும். அவ்வளோதான், கிண்டியாச்சு. இப்போ தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை தூவுறேங்க. அவ்வளோதான், தூவிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ நல்லா இதை கொஞ்சம் கிண்டி விடணும். கிண்டனதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், முட்டை தொக்கு எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நான் சிம்பிளாக செஞ்சுருக்கேன் முட்டை தொக்கு. இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெறும் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.